BRICS இல் உள்ள நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்கள் மீது பத்து விழுக்காடு கூடுதல் வரி விதிப்பதாக மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். நான் இந்த BRICS பற்றி கேட்கும்போது, அடிப்படையில் ஆறு நாடுகள், அவர்களை மிகவும் கடுமையாக தாக்கினேன். அவர்க உண்மையில் அர்த்தமுள்ள வகையில் உருவானால், அது விரைவில் முடிவடையும் என நாடுகளின் பெயர்களை குறிப்பிடாமல் எச்சரித்தார் ட்ரம்ப். நம்முடன் யாரும் விளையாட அனுமதிக்கக் கூடாது என்றார். ட்ரம்ப் BRICS அமைப்பு உலகின் இருப்பு நாணயமாக டாலரின் இடத்தை நீக்குவதை குறிக்கோளாக கொண்டு இயங்குகிறது என தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். ஆனால் BRICS தாங்கள் அமெரிக்கா எதிர்ப்பாளர்கள் இல்லை என கூறிவருகிறது. BRICS நாடுகள் இடையே ஒரு பொதுவான கரன்சியை பயன்படுத்தும் முயற்சிகளை கடந்த பிப்ரவரி மாதம் பிரேசில் கைவிட்டது. அதைத் தொடர்ந்து உள்ளூர் நாணயங்களில் நிதிப்பரிவர்த்தனைகளை எளிதாக்கவும், வர்த்தகங்களுக்கு உதவும் வகையிலும் BRICS பே என்ற எல்லை தாண்டிய கட்டண முறையை உருவாக்க அந்த அமைப்பு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. BRICS Brazil, Russia, India, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை கடந்து தன்னை விரிவுபடுத்தியிருக்கிறது. கடந்த ஆண்டு ஈரான் மற்றும் இந்தோனேசியா நாடுகள் இதில் இணைந்தன. பிரேசிலில் கடந்த ஆண்டு நடைபெற்ற மாநாட்டில் BRICS நாடுகளின் தலைவர்கள் அமெரிக்காவின் ராணுவ மற்றும் வர்த்தக கொள்கைகளை மறைமுகமாக விமர்சித்தனர். BRICS நாடுகளில் பிரேசிலை மட்டும் குறிவைத்து ட்ரம்ப் ஐம்பது விழுக்காடு வரி விதித்துள்ளார். இது ஆகஸ்ட் மாதம் நடைமுறைக்கு வரும். மேலும் அமெரிக்கா நியாயமற்றதாக கருதும் பிரேசிலின் வர்த்தக கொள்கைகள் மீது விசாரணை நடத்த ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.